ॐ नमो नारायणाय।
இந்த வீடியோ காணும் அனைவருக்கும் அட்சய திருதி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அட்சய திருதி நன்னாளில் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்த நாம பார்க்க போறோம். அட்சயம் என்றாலே வளர்ந்து இருக்கக்கூடிய, நிரந்தரமாக தங்கக்கூடிய ஒரு விஷயம். அட்சய திருநாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நிறைய தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அது மிக மிக முக்கியமான ஒன்று. நம்மால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு பிறருக்கு கொடுக்கலாம். கொடுக்க கொடுக்க நமக்கு வளர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு திரு அம்சம் அப்படின்னு சொல்லலாம். தானம் அப்படிங்கிறது நாம கொடுக்கணும், அவங்க வாங்கணும் அப்படிங்கிறத விட நமக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருந்தால்தான் பிறர் கூட அதை வாங்கும் அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கும். அது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. தானம் செய்வது நமக்கு மனம் இருக்கு அப்படிங்கிறத விட பிறர் அதை மனமோடு வாங்கி கொள்வதுதான் நமக்கு பெரும் அதிர்ஷ்டத்தையும் நம்முடைய கர்மாக்களை குறைக்கும் விதமாகவும் இருக்கும். அதனால் தானம் அவ்வளவு எளிது கிடையாது. தானம் செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். அட்சய திருதி நன்னாளில் தானம் செய்வது மிக மிக சிறந்த ஒன்று. வழிபாட்டு முறையில் என்ன செய்ய வேண்டும் என்றால், அன்று கரசை கரணம் என்பது முழுதாக சந்திரனுடைய ஆதிக்கமான ஒன்று. அன்று ரோகிணி நட்சத்திரமும் இருக்கக்கூடிய திருநாளாக இருக்கின்றது. மிக மிக அற்புதமான நாள் என்று சொல்லலாம். ரோகிணி நட்சத்திரம் என்றால் கிருஷ்ண பகவானுடைய நாளாகும் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த நாளில் அவல் தானமாக கொடுக்கலாம், அரிசி பொரி தானமாக கொடுக்கலாம், பச்சரிசி தானமாக கொடுக்கலாம். இது மிகச்சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். இந்த ஒரு நாள் செய்வது வருடம் முழுவதும் நல்ல பலன்களை கொடுக்கும். அன்னம் தானமாக கொடுக்கலாம். இனிப்பு வகைகள்ல என்ன தானமாக கொடுக்கலாம் அப்படின்னா, சோன்பப்படி தானமாக கொடுக்கலாம். நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்திற்கு இதை நீங்கள் அட்சய திருதி அன்று கொடுத்தீர்கள் என்றால் நல்ல ஒரு நட்பு கிடைக்கும், நல்ல ஒரு செல்வ வளமும் கிடைக்கும். இனிப்பு பிறருக்கு கொடுப்பது நமக்கு இனிமையான வாழ்க்கையை கொடுக்க வல்லது அப்படின்னு நாம செய்து கொள்ளலாம். வணங்க வேண்டிய முறைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மாம்பழம் வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். மாம்பழம் சுவாமிக்கு நிவேதனமாக வைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான ஒன்றாகும். வேறு என்ன செய்யலாம் அன்று மிக எளிதான முறையில் அப்படின்னா, நீங்கள் இந்த வருடம் கோல்டு வாங்குவதை விட வெள்ளி வாங்குவது மிக மிக சிறந்தது. அது யானை திருவுரு உருவம் பொறித்த சிறிய டாலர் போன்று கூட வாங்கலாம். மகாலட்சுமி அம்மாவோட திரு வாங்கி கொள்ளலாம். அது இந்த வருடம் உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கும். மகாலட்சுமியுடைய அஷ்டோஸ்திரங்கள், மகாலட்சுமியுடைய தெய்வ திரு பாடல்கள் அனைத்தும் அன்று கேட்கலாம், மகிழலாம். மிகச் சிறந்த இந்த நன்னாள்ல மிக மிக இனிமையாக வீட்டுக்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் செய்து கொள்ளலாம். மாவிலை தோரணங்கள் மாவிலைகள், மாம்பழங்கள், இந்த மாவிலை அப்படிங்கிற விஷயம், மாமரத்தின் நற்பயன்கள் அனைத்தையும் வீட்டுக்குள் கொண்டு வந்து சேர்ப்பது இந்த வருடம் மிக மிக சிறப்பான ஒன்றாகும். இந்த வருடம் எளிதாக அதை செய்து கொள்ளலாம். பணம் நிறைய செலவு செய்யாமல் இதனை செய்து கொள்ளலாம். இது அனைத்துமே மிக நன்மை பயக்கும் விஷயமாகும். உங்களுடைய குலதெய்வத்திற்கு உங்களால் முடிந்த காணிக்கையை மஞ்சள் துணியில் முடிந்து வைத்துக் கொள்ளலாம். இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இதனை செய்து கொள்வதனால் உங்களுக்கு மிகச்சிறந்த வாழ்வு அமையும். அந்த பணம் எவ்வளவு என்று உங்களுடைய பட்ஜெட்டை பொறுத்து நீங்க எடுத்து வைக்கலாம். ஆனால் மஞ்சள் துணியில் அந்த காணிக்கையை முடிந்து வைப்பது மிக மிக சிறந்த விஷயம். மஞ்சள் துணியில் முடிந்து வைக்க வேண்டும் உங்கள் குலதெய்வத்திற்கு. இதனையும் செய்து கொள்ள வேண்டும். இப்படியாக நாம விஷயங்கள் இவ்வளவு சொல்லியிருக்கோம். இதுல உங்களால் எது முடியுமோ அதனை சிறப்பாக செய்து கொள்ளலாம். அட்சய திருதி நாளை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு கோடி நன்றிகள் கூறி நாம் அந்த நாளை நல்ல முறையில் வரவேற்கலாம். இப்போ அட்சய திருதி அப்படின்னாலே வெகு விமர்சையாக கொண்டாட வேண்டும், நம்மிடம் பணம் இல்லையே என்ற கவலை வேண்டாம். இப்பொழுது சொன்ன குறிப்புகள் எல்லாம் மிகப்பெரிய பணம் எதுவுமே தேவையில்லை. ஆத்மார்த்தமான அன்பும் நல்ல ஒரு மனமும் இருந்தால் போதும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம பார்த்தோம். ரோகிணி நட்சத்திரத்தன்று வரும் இந்த அட்சய திருதி நாளில் ஒரு சிறிய கிருஷ்ணர் படம் வாங்கி வைத்து வழிபடலாம். மிக மிக நன்றாக இருக்கும். அட்சய திருதி நாள் எப்பொழுது இருக்கின்றது என்றால் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முந்தின நாள் ஆரம்பிக்கின்றது. நாம் ஆரம்பிக்கின்ற நேரத்தை விட்டுவிட்டு ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலையிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். 2 மணி வரைக்கும் செய்து கொள்ளலாம். எதுவாக இருந்தாலும் தான தர்மங்கள், வாங்குகின்ற பொருட்கள், கொடுக்க வேண்டிய பொருட்கள் எவ்வளவு இருந்தாலும் இந்த டைமுக்குள்ள செய்து கொள்ளலாம். அன்று கடன் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. சண்டை சச்சரவுகள் வீட்டில் அறவே இருக்கக்கூடாது. இந்த விஷயத்தை முக்கியமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அந்த நாள் திருநாளாக பெருநாளாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளில் எந்தவித கெட்ட சகுனமும் இல்லாமல் பார்த்துக் கொள்வது நம்முடைய பழக்கத்தில் வைக்க வேண்டும். நாம என்ன வாங்கினா வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று நினைப்பதை விட நாம் எப்படி இருந்தால் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறதையும் நாம யோசித்து செய்து கொண்டால் மிக மிக நன்றாக இருக்கும். மீண்டும் அட்சய திருதி நல்வாழ்த்துக்கள். Thank you.